தலைவர் இந்த மாவீரர் நாளின் போது உங்கள் முன் தோன்றி உரையாற்றுவார். எதிர்பார்த்து காத்திருங்கள். தலைவரின் நிழலாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் புலனாய்வு துறையின் தந்தையாக இன்றைக்கு உலகம் வியக்கும் அளவுக்கு ஒரு புலனாய்வுத்துறை கட்டியமைத்த பொட்டம்மான் அவர்கள் இன்றைக்கும் தலைவரின் நிழலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அவருடன் அணி உலக நாடுகள் எங்கும் பரந்து விரிந்து செயல்பட துவங்கி இருக்கின்றது. நிச்சயமாக உங்களிலும் சிலர் அவருடைய அணியில் முகவராக வேலை செய்வராக கூட இருக்கலாம். நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவீரர் நாளில் தலைவர் உரை நிகழ்த்தப்படும். எதிர்பார்த்து காத்திருங்கள். தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது மீண்டும் ஒரு உண்மை இல்லா வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மன வருத்தம் அடையும். இந்த வீடியோ உண்மை இல்லைன்றது தெரியும், என்றாலும் என்ன செய்யறது, மக்களுக்கு உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது என்ற கடமை. அதாவது எங்கே இருந்தால் வாராங்களோ தெரியல, இப்படியான ஆட்கள் எங்கெங்கோ இருந்தெல்லாம் வேறு வேறு உருவத்தில் வந்து சேர்றாங்க. ஆனால் வாரவங்க எல்லாம் உண்மையை சொல்கிறாங்களோ தான் பொய் தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக உண்மையாக இருந்தால் எல்லாருக்கும் ஆசை தான். அதாவது தலைவர் வருவாருண்டா அதை விட ஒரு பெரும் சந்தோஷம் ஒருவருக்குமே இல்லை. அப்படி ஒரு மெயின் சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும். அப்படி கொத்த நிலையில் இந்த விடயத்தில் வந்து அடிக்கடி ஒவ்வொரு வருடமும் புது புது புதுசு புதுசாக ஒரு கதையை சொல்லிக்கொண்டு இந்த மாவீரர் தினத்துக்கு தலைவர் உரை நடக்கும் என்று இவர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இவர் யாருண்டு யாருக்கும் தெரியாது, எங்கே இருக்கிறான்னு தெரியாது. அடுத்தது இன்னும் ஒரு சின்ன ஒரு விடயத்தை நாங்கள் குழம்பாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். அதாவது உண்மையை சொல்லப்போனால் தலைவர் வாரண்டு இவற்றை இவற்றை தெளிவான வாயால் சொல்லியிருக்கிறார். இது வந்து உண்மையை சொல்லப்போனால் இலங்கை அரசாங்கத்துக்கு நிச்சயமாக தெரியும், இல்லை இந்திய அரசாங்கத்தோ இலங்கை அரசாங்கத்தோ இது தெரியும். அப்படி தெரிஞ்சால் இவரை முதல் கைது செய்வார்கள். ஸோ தலைவர் வாரன்றதை வெளியில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தைரியம் உள்ள ஆட்கள் யாருன்னு பார்த்தா இலங்கை அரசாங்கத்துக்குள்ளே வேலை செய்கிற ஒரு ஆட்களாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.